பிரிவால் இன்பம் கெடும். இடம் மழை பெய்து கொண்டிருந்த ஒரு ரயில் நிலையம். இருள் சூழ்ந்த மாலை நேரம். கதாபாத்திரங்கள்: அர்ஜுன், தொலைதூர படிப்புக்காக பிரிந்து செல்லவிருக்கும் இளைஞன். நிலா, அர்ஜுனின் காதலி, பிரிவின் வலியை தாங்க முடியாமல் இருப்பவள். ஆரம்பம் பிரிவின் வாசல். மழையின் சத்தம் ரயில் நிலையத்தின் கூரையை தட்டிக் கொண்டிருந்தது. அர்ஜுனும் நிலாவும் ஒருவரையொருவர் இறுக்கி பிடித்து கொண்டு பேச வார்த்தைகள் இல்லாமல் நின்றிருந்தனர். இது சாதாரணமாக ஒரு பயணம் அல்ல. அர்ஜுன் மேற்படிப்புக்காக பல ஆயிரம் மைல்கள் தாண்டிச் செல்லவிருந்தான். இந்த பிரிவு 2 வருடங்களுக்கு நீடிக்கப் போகிறது. ரயிலின் என்ஜின் ஊதல் ஒலி எழுப்பியது. இது புறப்பட தயாராவதற்கான எச்சரிக்கை. நிலா அர்ஜுனின் கையை பிடித்து கொண்டு அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்கள் பெய்து கொண்டிருந்த மழையைப் போல கண்ணீரைச் சுமந்திருந்தன. அர்ஜுன், என்னால முடியல. இந்த கொஞ்ச நேரத்தை கூட நிம்மதியா அனுபவிக்க முடியல. நீ கிளம்ப போறன்னு நினைக்கும்போதே என் மனசு கனத்துடுது என்றாள் நிலா உடைந்து போன குரலில். அர்ஜுன் அவளது கைகளை அழுத்தமாக பற்றிக் கொண்டான். நிலா, எனக்கும் கஷ்டமாத்தான் இருக்கு. இந்த 2 வருஷம் சீக்கிரமா ஓடிடும். படிச்சு முடிச்சதும் உடனே திரும்பி வந்துடுவேன். அதுக்கப்புறம் நாம பிரியவே மாட்டோம். நிலா தலையை அசைத்தாள். நீங்க என்னதான் சொன்னாலும் இப்போ நாம பிரியப்போறோங்கிறது மட்டும்தான் உண்மை. நம்ம 2 பேரோட சந்தோஷம், இந்த சந்திப்பின் இன்பம் எல்லாமே இந்த கணம் பிரிவால் கெட்டு போகுது என்று சொல்லிவிட்டு அவள் கண்ணீரை துடைக்க முயற்சி செய்தாள். கடந்த காலத்தின் நிழல். அவர்கள் இருவரும் கல்லூரியில் சந்தித்ததிலிருந்து எப்படி ஒருவரையொருவர் தங்கள் வாழ்க்கையின் எல்லா இன்பங்களிலும் இணைத்து கொண்டார்கள் என்பதை அர்ஜுன் நினைத்து பார்த்தான். இருவரும் ஒன்றாகச் சிரித்த காபி ஷாப் சந்திப்புகள், ஒருவருக்கொருவர் துணையாக இருந்த தேர்வுகளின் கடினமான நாட்கள், ஒருவருக்கொருவர் துணை நிற்கும்போது உணர்ந்த நிம்மதி மற்றும் மகிழ்ச்சி. இந்த எல்லா இன்பமான தருணங்களின் உச்சத்திலும் பிரிவு என்ற ஒரு நிழல் எப்போதும் எங்கேயோ காத்திருந்தது போலத் தோன்றியது. அந்தச் சந்தோஷமான நினைவுகளின் வலி கூட இன்று பிரிவின் காரணமாக துயரத்தின் சாயல் பூசி காணப்பட்டன. ஞாபகம் இருக்கா நிலா? போன வருஷம் நாம கடற்கரைக்கு போனப்போ எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். அப்போ கூட இந்த சந்தோஷம் போயிடக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். இப்போ அந்த சந்தோஷத்தை எல்லாம் இந்த ஒரு பிரிவு மறக்கடிச்சிடுச்சு என்றான் அர்ஜுன். அவனது ரயிலின் கடைசி பெட்டிக்கு அருகில் நின்றிருந்த ஒரு பெண்மணி கண்ணீருடன் தன் மகனை அணைத்துக்கொண்டு விடைபெறுவதை பார்த்த நிலா அவள் கண்களில் தெரிந்த துயரத்தை உணர்ந்தாள். எந்த விதமான இன்பமான சந்திப்பும் பிரிவின் முடிவில் வலியைத்தான் கொடுக்கிறது. நம்பிக்கை மட்டுமே துணை. ரயில் பெட்டியின் கதவுகள் மூடத் தொடங்கின. அர்ஜுன் நிலாவின் கைகளை பிடித்து கொண்டே ஒரு நொடி கண்களை மூடிக்கொண்டான். பிறகு சட்டென்று பிரிந்து ரயில் படிக்கட்டில் ஏறி நின்றான். நிலா, உனக்கும் எனக்கும் கிடைச்ச இந்த இன்பமான காலத்தை இந்த ஒரு பிரிவு கெடுக்க விடக்கூடாது.
நான் தூரமாயிருந்தாலும் நம் காதல் இன்னும் உறுதியாகும். இந்த வலி சீக்கிரத்தில் ஒரு நிரந்தரமான சந்தோஷத்துக்கு வழிவகுக்கும் என்றான். ரயில் மெல்ல நகரத் தொடங்கியது. நிலா தண்டவாளத்தின் ஓரமாக நடந்து அர்ஜுனை பார்த்து கையசைத்தாள். வேகமா திரும்பி வந்துடுங்க அர்ஜுன் என்று அவள் அழுவது அவனது காதுக்கு வரவில்லை. ஆனால் அவளது உதடுகள் அசைவதை பார்த்தான். ரயில் வேகமாக இருளில் மறைந்தது. நிலா மழைச்சாரலில் நனைந்தபடி அந்த வெற்றிடத்தை பார்த்து கொண்டிருந்தாள். பிரிவால் இன்பம் கெடும் என்பது இன்று வாழ்க்கையின் ஒரு கசப்பான உண்மையாயிற்று. இருந்தும் மீண்டும் ஒரு நாள் நிரந்தரமாக இணையும் நம்பிக்கையில் அந்த பிரிவின் வலியை தாங்கிக் கொள்ள அவள் முடிவு செய்தாள். அந்த நம்பிக்கை மட்டுமே பிரிவால் கெட்டுப்போன இன்பத்தை மீண்டும் கொண்டு வர முடியும் என அவள் நம்பினாள். பிரிவின் வலி எவ்வளவு கடினமானது அல்லவா?